அன்பார்ந்தவர்களே, இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறாத கிருபை என்றும் குறையாதது. நம் ஆண்டவரின் மாறாத அன்பும் வற்றாத கிருபையும் இன்றும் நம்மை தாங்குகிறது. வாருங்கள், இந்த ஆசீர்வாதமான நாளை இறை வார்த்தை மற்றும் ஜெபத்தோடு உறுதியுடனும் மகிழ்ச்சியுடனும் தொடங்குவோம். இன்றைய இறைவார்த்தை ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் இறைவார்த்தை. கடவுள் நம்பிக்கைக்குரியவர், தம் மகனும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நட்பில் பங்கு பெற உங்களை அவர் அழைத்துள்ளார். ஜெபம். நம்பிக்கைக்குரிய எங்கள் இறைவா, உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவின் உன்னத நட்புறவில் பங்கு பெற எங்களை அழைத்ததற்காக உமக்கு மனதார நன்றி கூறுகிறோம். இந்த அழைப்பே எம்மீது நீர் கொண்டுள்ள பேரன்பின் அழியாத சாட்சி. ஆண்டவரே, இந்த அருட்பேற்றை நாங்கள் ஒருபோதும் இழந்து விடாதபடி உமது விசுவாசத்தின் வல்லமையால் எங்களை நிரப்பும். எங்கள் வாழ்வில் ஏற்படும் சவால்களிலும் இக்கட்டுகளிலும் நாங்கள் உம்மை மட்டுமே உறுதியுடன் நம்பி நிற்கின்றோம். எங்கள் உள்ளத்தில் உமது மகனுடைய சாந்தமும் இரக்கமும் பொங்கி வழிய செய்தருளும். இன்று முழுவதும் நாங்கள் உமது நண்பர்களாகவும் உமது பிள்ளைகளாகவும் வாழ்ந்து உமது திருப்பெயருக்கு மட்டுமே மாட்சி உண்டாகும்படி எங்களை முழுவதுமாக உமது அன்பின் கைகளில் ஒப்படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.